Hi friends, welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து போன வாரம் எப்பயுமே வார வாரம் நான் தட்சிணாமூர்த்தி அர்ச்சனை பண்ணுவேன். அப்படி அர்ச்சனை பண்ண தொழிலுக்கு, படிப்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். போன வாரம் நான் கொண்டக்கடலை மாலை 108 மாலை கோர்த்து கொண்டக்கடலை அவிச்சு உப்பு போடாமல் அவிச்சு நெய்வேத்தியம் படைச்சேன் தட்சிணாமூர்த்திக்கு கோயிலில், சிவன் கோயிலில். இந்த வாரம் ரெண்டாவது வாரம் எனக்கு 108 கோர்த்ததுக்கு காலையிலே ஊற வச்சுட்டேன். 108 கோர்த்து நான் அவிச்சு உப்பு போடாமல் அவிச்சு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு கொண்டு போவேன். இன்றைக்கி ஈவினிங் கோர்க்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொண்டக்கடலை கோர்க்க போகிறேன். தட்சிணாமூர்த்திக்கு போய் அர்ச்சனை பண்ண போகிறேன். கொண்டக்கடலை வெந்துக்கிட்டு இருக்கு ஒரு சைடு. கொண்டக்கடலை 108 கோர்த்துட்டு கொண்டக்கடலை கோர்த்துக்கிட்டே இருக்கேன். கோர்த்து முடிச்சு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை கொடுக்க போகிறேன். 7 மணிக்கு போயிடுவேன் கோயிலுக்கு.
எங்கள் அம்மா தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை கோத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் அப்புறம் நாங்கள் சிவன் கோவிலுக்கு போயிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த சிவன் கோவில்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே எல்லாமே வச்சுருப்பாங்க. எனக்கு போகிற எனக்கு நிம்மதியாக இருக்கும். அங்கே போனால் அங்கே ஒரு குதிரை சிலை மாதிரி இருக்கும். அந்த சிலையில நாங்கள் உட்காடுவோம். அங்கே சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த குதிரை மேலே உட்கார ரொம்பவே பிடிக்கும். அடுத்து தட்சிணாமூர்த்தினா அங்கே எல்லா சாமியும் இருக்கும். எல்லா சாமியும் வச்சுருப்பாங்க. அங்கே சிவன் கோவிலில் மொத்த சாமியும் வச்சுருப்பாங்க. நாங்கள் தினமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிடுவோம். வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை போட்டுருவோம் நாங்கள்.
தட்சிணாமூர்த்தி
நாளைக்கு வெள்ளிக்கிழமை. நாளைக்கு வெள்ளிக்கிழமை. அதனால நாங்கள் கோவிலுக்கு போனோம். நாளைக்கு ஒரு கோவில், நாளை சந்திராம்பிடிச்ச கோவிலுக்கு போனோம். அடுத்தது
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக தட்சிணாமூர்த்திக்கு 108 கோர்த்து முடிச்சாச்சு. நல்லபடியாக அவர் போய் சாத்த தான் செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.